அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற வீடு விற்பனை கொடுக்குறாங்க. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுகாவில் சித்தர்காடு பஞ்சாயத்தில் தான் நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. கிழக்க பார்த்த வீடாக இருக்குது. இது முன்னாடி வரண்டா, அடுத்து இது ஹால். இடம் மொத்தம் 1150 சதுரடி இருக்குது. அதில் கிரவுண்ட் ஃப்ளோர் வந்துட்டு 650 சதுரடி பில்டப் பண்ணியிருக்காங்க. First floor 600 square feet built up பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஹால், பெட்ரூம், கிச்சன், காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் பாத்ரூமும் அமைச்சிருக்காங்க. ரேட் வந்துட்டு 38 லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். முன்னாடி ஒரு வீடு இருக்குது, பின்னாடி தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு இருக்குது. ரோடு அகலம் வந்துட்டு ஒரு 7 அடிக்கிட்ட இருக்குது. மெயின் ரோட்லேருந்து சித்தர்காடு தெருவில் மெயின் ரோட்லேருந்து ஒரு 6 அடி அந்த டிஸ்டன்ஸில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. வீடு கட்டி ஒரு 11 வருஷத்துக்கிட்ட ஆகுது. அட்டாச்சு டாய்லெட் இல்லை, ஆனால் பெட்ரூம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கிறதுனால அட்டாச்சு டாய்லெட்டு வெஸ்டர்ன் டைப்பில் வச்சுக்கிறதுக்கு ஸ்பேஸிங் இருக்குது பெட்ரூம்லேயே. இதுதான் அந்த 500 சதுரடி வேக்கண்ட் லேண்டு. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு 600 ஸ்கொயர் ஃபீட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயும் ஹால், பெட்ரூம், கிச்சன், வீட்லேயே இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்னு ஃபஸ்ட்டு ஃப்ளோர் அமைச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் கட்டியும் ஒரு 11 வருஷத்துக்கிட்ட ஆகுது. சித்தர்காடு பஸ் ஸ்டாப்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவுலையும், ஜங்ஷன்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. கார் பார்க்கிங்லாம் வெளியில் தான் நிப்பாட்டிக்கலாம். டூ வீலர் வேணால் வீட்டு வாசலில் நிப்பாட்டுறதுக்கு வழி இருக்குது. 7 அடி இருக்கிறதுனால காரெலாம் உள்ளே வர்றது கொஞ்சம் சிரமம் தான். வீடு கிழக்க பார்த்த திசையில் இருக்குது. 38 லட்சம் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்மளோட தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.